ஓம் நம சிவாய. ஆதிசக்தியே நம. அறிவோம் அமானுஷ்யம் சேனல்ல ஆன்மீக அன்பர்களை வரவேற்கிறோம். ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, என் அன்பு தமிழ் சொந்தங்களே, நிறைய காணொளிகள் நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த வரிசையில் கடந்த முறை ஒருத்தருக்கு மாந்திரிக கர்மம் பாதிக்கப்பட்ட விஷயத்தை பற்றியும் மாந்திரிக கர்மத்தினால தடைப்பட்ட விஷயங்களை பற்றியும் பார்த்திருந்தோம். அதே நபருக்கு அந்த மாந்திரிக கர்மங்கள் நீக்கப்பட்ட பிறகு, அந்த மந்திரவாத பிரச்சனை நீக்கப்பட்ட பிறகு அவர்கிட்ட தெய்வீக ஆற்றலானது எப்படி இறங்கி அருள்பாலிக்குதுங்கிற விஷயத்தை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அனுமனை இறக்கியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய, குலதெய்வமாக இருக்கக்கூடிய, அவர் பணி செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஜடாமுனீஸ்வரனுடைய அருள் அவர் உடம்புல இறங்கி அருள்பாலிக்கிற விஷயத்த நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஜடாமுனீஸ்வரர் சாட்சாத் அந்த சிவபெருமானோட முழு அனுக்கிரகத்தையும் சிவபெருமானோடைய அம்சமே வந்த அந்த ரூபம்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே பரம்பொருள்கிட்டேருந்து வந்த பீஜங்கள் தானே. அந்த வரிசையில் அந்த மகாமுனின்னு சொல்லக்கூடிய ஜடாமுனீஸ்வரர் இறங்கி அவர்கிட்ட அருள்பாலித்த விஷயத்தை பாருங்க. அந்த ஜடாமுனீஸ்வரர் அவர்கிட்ட இறங்கி அருள் இது பண்ணும்போதே அவர் சொல்லுவார், என் தாய் மயான காளி அடுத்து வர்றதுக்கு இருக்காங்க, நான் புறப்படுறேன் பாங்குங்கிற மாதிரி அவர் அந்த வீடியோவை சொல்லுவார். ஃபஸ்ட்டு ஜடாமுனி இறங்குறத நீங்கள் இந்த காணொலியில் பாருங்கள். அடுத்து மயான காளி பின்னாடி அடுத்த வீடியோவாக நான் பதிவிடுறேன். ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதிரி பல குடும்பங்களில் அருளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறவங்க ஏகப்பட்ட பேர், ஏராளமான பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தெய்வீக ஆற்றல் இருந்து ஒரு புரிதல் இல்லாமல் நிறைய பேர் அதுக்காக மனநலம் சார்ந்த மருந்துகளை உட்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. தூக்கம் வராமல் ஸ்லீப்பிங் டோஸ் இந்த மாதிரி மருந்துகளை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரெக்டான சேனல், அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. இன்னைக்கு அந்த துர்தேவதைகளை பார்க்கக்கூடிய அளவுக்கு எந்தவித டிவைஸும் வரலை. ஸோ அதனால் இது மருத்துவ பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி நிறைய பேர் மருத்துவரை அணுகி இந்த மாதிரி ஸ்லீப்பிங் டோஸ், சைக்காட்ரி டேப்லெட், அது மனநலம் பாதிக்கப்பட்ட விஷயமான இருக்கக்கூடிய மருந்துகளை உட்கொள்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செடேட்டிவ் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. என்னன்னு சொல்ல போனால் நார்கோட்டிக்கில் பட்டது. அது குறிப்பிட்ட டோசேஜில் வந்து அந்த டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதாவது சைக்காட்ரிஸ்ட்டுங்கிறத விட சைக்காட்ரிஸ்ட்டு ஓரியன்டாக இருக்கக்கூடியவங்க, மனோதத்துவம் மனநல மருத்துவர்கள் மட்டும் பரிந்துரைக்கக்கூடிய மருந்துகள் பார்த்திங்கன்னா நார்கோட்டிக்கில் பட்டதாக இருக்கும். அதாவது போதைப்பொருள் அப்படின்னு சொல்லலாம். அது மார்ஃபைனாக இருக்கலாம், கொடினாக இருக்கலாம், டயசிபம், கொலனிசிபம் இப்படின்னு எந்தவித பாமா வேணாலும் இருக்கலாம். அடுத்து பார்த்தா அல்பிரசோலம்னு சொல்லக்கூடிய ட்ரக்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி ட்ரக்ஸை கொடுத்து தூங்க வச்சு, அதாவது அவங்க மைண்ட் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால தூக்கம் ரொம்ப முக்கியம்னு இந்த மாதிரிலாம் நிறைய ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அது தீர்வாகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த டேப்லெட்டை போட்டுட்டு நீங்கள் 2 நாள் தூங்கினாலும் மறுபடியும் நீங்கள் கண் விழித்து பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கம் பத்தாமல் தான் இருக்கும். அதே நீங்கள் நார்மலாக ஒரு 2 மணி நேரமோ 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ தூங்கி எந்திரிச்சிங்கன்னா அதோட ரெஃப்ரெஷ்ஷே வேறையாக இருக்கும், புத்துணர்வே வேறையாக இருக்கும். ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, அமானுஷ்ய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அது டெப்த்தாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த விஷயம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தகுந்த நபர்களை நீங்கள் பார்க்கும்போது தான், அது இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் தான் அந்த மாதிரி நபர்களை, எங்களை மாதிரி நபர்களை நீங்கள் சந்திக்கவே முடியும். இல்லை என்றால் நீங்கள் காலத்துக்கும் மெடிக்கேஷன் எடுத்து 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 மருந்துகள் உட்கொண்டு உட்கொண்டு அதனால் ஏற்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நர்வஸ் டிசார்டர் நிறைய பேர் அந்த மாதிரி கேசஸை நானே பார்த்துருக்கேன். சில ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி, அதாவது சில மருந்துகள் மெடிசின்ங்கிற பேரில் அது வந்து ட்ரக்ஸுன்னு தான் சொல்கிறது. இன்றைக்கி வேணால் மெடிசின்னு சொல்லலாம். மருந்து அப்படின்னா நோயை குணப்படுத்துவதாக இருக்க வேண்டுமே ஒழிஞ்சு நோயை இன்னொரு புது ஒரு நோயை உருவாக்கக்கூடிய மருந்துகளாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன், அதோட விஷயங்கள் வேதி வினை வந்து மாறி உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் சில பேருக்கு பார்த்தா வாயில் ஜொல்லு வர்றது, கை கால் பேலன்ஸ் இல்லாமல் ஆடிக்கிட்டு இருக்கும் சில கேசஸ் பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி கேசஸ் எல்லாம் என்னட்ட வந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம இயற்கை தெய்வீக சக்திகளை கொண்டும் இயற்கை மூலிகைகளை கொண்டும் அதெல்லாம் நம்ம வந்து குணப்படுத்தி, இறை சக்தியின் மூலியமாக குணப்படுத்தி அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்து அனுப்புகிறோம். ஸோ அதனால் புரிதலோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆன்மீக அன்பர்களே, நண்பர்களே, படித்தவங்களாக இருந்தாலும் இன்னைக்கு போகிற விஷயம் வந்து இந்த அமானுஷ்ய விஷயங்களை பற்றி சரியான நாலேஜ் இல்லாமலும் அதை பற்றின ஒரு புரிதல் இல்லாமலும் நீங்கள் தேவையில்லாத மருந்துகளை, அதாவது மெடிக்கேஷன்ஸை எடுத்து உங்களுடைய உடம்பு, நரம்பு மண்டலம் எல்லாமே பாதிக்கப்படுது. ஸோ அதனால் நீங்கள் இந்த காணொலியில் பாருங்கள், அவர்கிட்ட அற்புத சக்தி ஜடாமுனீஸ்வரர் இறங்குற விஷயத்தை நீங்களே பார்க்கலாம். பாருங்கள், உங்களுடைய அறிவுக்கு ஒரு விருந்து அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவு இருக்கும். நமசிவாய், வணக்கம். ஓம் நமசிவாய், ஆதிசக்தியே நம வணக்கம். நம்ம அறிவோம் அமானுஷ்யம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், 4 பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். இறைவனின் அனுக்கிரகம் இருந்தால்தான் 4 பேருக்கு நல்ல விஷயங்கள் காதுக்கே எட்ட முடியும், கண்ணால் பார்க்க முடியும். ஸோ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இந்த காணொலியை உங்களுக்கு பதிவிடுறேன். நமசிவாய், வணக்கம். அப்பா கிட்ட
சடாமுனிப்பா,
வா வா ஜடாமுனி வா.
நான் பகாசுர மலையிலிருந்து கோட்டையிலிருந்து
ஆ ஆ
உன் கண்ணுக்கு மட்டும் ரூம் தெரியும் பாருப்பா. ஊசி பாசிக்கார மாதிரி வந்துருக்குமா கண்ணு?
ஆ ஆ ஆ
உள்ள பாவம்ப்பா.
ம்
ரொம்ப நன்றிப்பா சாமி.
ம்
நீ பார்த்துக்க நாடு சரியா வேணும்.
ம் இங்கே யாருன்னு பார்த்தியா?
அப்பா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எங்க அப்பனை பார்த்துட்டப்பா.
அடிச்சு சுத்தம் பண்ணி வாப்பா, என்னைய சுத்தம் பண்ணி வா.
கட்டணும், நான் கட்டணம் கொண்டு போறேன்ப்பா.
காட்டு முனி, காட்டு முனி.
நான் பக்காசுர மலையில பக்காசுரன் 7 உருண்டை களி திண்டு அந்த மாட்டு வண்டியில கட்டி கொண்டு போல
ஆ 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
என் குழந்தைய யார் யார் கட்டி இத்தனை நாள் நான் உடம்புக்குள்ள இறங்காம கட்டி போட்டு அடக்கி வச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம்
ம்
என்னோட மருந்து
ம்
சட்ட மருந்து நான் கொடுக்குறேன்.
ம் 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 வாத்தா வாத்தா வா.
என் அன்னை மாசான காளி வருவாப்பா.